எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் உடம்புல ரத்தம் குறைவாக இருக்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம உடம்புல ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்குமே அறிகுறிகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அறிகுறிகள் ஏற்படும் போதே அதை கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உடலில் ரத்தம் குறைவாக இருக்கிறத உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் தோல் வெள்ளையாகவும் கொஞ்சம் வீக்கத்தோடும் காணப்பட்டுச்சுன்னா உங்கள் உடலில் ரத்தம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அடிக்கடி நெஞ்சுவலி ஏற்பட்டால் இதயத்தில் தான் பிரச்சனை அப்படின்னு நினைக்காதீங்க. எப்போவுமே உங்கள் உடம்புல ரத்தம் குறைவாக இருக்கும்போது இதயம் கடினமான வேலையோ இல்லை அதிகமான வேலையோ செய்ய முற்பட்டுச்சுன்னா அப்போ உங்களுக்கு நெஞ்சுவலி ஏற்படும். அல்சரால் அவஸ்தைப்பட்டால் உடலில் அதிகப்படியான இரத்த கசிவு ஏற்படும். அதன் காரணமாக உங்களுக்கு இரத்த சோகை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடிக்கடி இதய படபடப்பை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா உங்கள் உடலில் ரத்தம் குறைவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஏன்னா இதயத்துக்கு போதிய அளவு ரத்தம் கிடைக்காம இருந்துச்சுன்னா அதுக்கு அழுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு அப்பப்போ படபடப்பை உணர்த்தும். உங்களோட நகம் ஈஸியாக அடிக்கடி உடையுது அப்படின்னா இரத்த சோகை இருக்கா அப்படின்னு ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க, அது ரொம்பவே அவசியம். மேலும் இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.